திருப்பூரில் நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சீர்மிகு நகரங்கள் திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய பின் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
போக்குவரத்து துறையில் பெற்றுக்கிறோம். இன்றைக்கு வேளாண்மை துறையில் தொடர்ந்து உணவு தானிய உற்பத்தியில் அதிக அளவில் உற்பத்தி செய்து கிருஷ்ண கர்மான் என்ற விருதை தொடர்ந்து நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு எல்லா துறையிலுமே வளர்ச்சியை பார்க்க முடிகிறது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவருக்கு மட்டும் தெரியல, நம்முடைய வளர்ச்சி அவருடைய கண்ணுக்கு தெரியல. வேண்டுமென்று அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக எல்லா பகுதிக்கும் சென்று இந்த ஆட்சியில் எந்த திட்டம் நிறைவேறவில்லை என்ற ஒரு தவறான குற்றச்சாட்டை சொல்லி மக்களை குழப்பிக் கொண்டிருக்கின்றார். எத்தளவு குழப்பினாலும் மக்கள் தெளிவாக இருக்கின்றார் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். இன்னைக்கு அம்மாவுடைய அரசு தான் ஏராளமான திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த பகுதியில் திருப்பூர் மாநகரத்திற்கு மட்டும் எவ்வளவு ரூபாயை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் திட்டப்பணிகளை அம்மாவுடைய அரசு உங்கள் பகுதிக்கு கொண்டு வந்து இந்த திருப்பூர் மாநகரம் எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்ற என்பதை நேரத்தில் தெரிவித்து, கல்வியிலே ஒரு புரட்சி மறுமலர்ச்சி நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். எனக்கு முன்னாலே சொன்னதை போல இந்திய அளவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை நம்மளது தான் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்திய அளவில் சராசரி பார்க்கறதுல இருபத்தி ஒரு சதவீதம் தான் இருந்தது. நூற்றுக்கு இருபத்தி ஒரு பேர் தான் இன்றைக்கு இந்திய அளவில் சராசரி உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை இருந்தது. தமிழ்நாட்டில் அப்போது குறைவாக தான் இருந்தது. ஆனால் மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பதவியேற்ற பிறகு இன்றைக்கு இதுவரைக்கும் அம்மாவுடைய அரசு இன்றைக்கு மிகச் சிறப்பான முறையிலே உயர்கல்வியுடைய எண்ணை படிக்கின்ற எண்ணிக்கையை உயர்த்துகின்ற அளவிற்கு பல்வேறு கல்வியிலே நலத்திட்ட உதவிகளை மாணவருக்கு வழங்கிய காரணத்தினால இன்றைக்கு நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதம் உயர்ந்து இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை முதல் மாநிலம் தமிழ்நாடு என்ற சிறப்பை பெற்றிருக்கின்றது. அதே போல் விலைவாசி உயராமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். விலைவாசி உயராமல் இன்னைக்கு அம்மாவுடைய அரசு பார்த்துக்கிட்டது. இன்றைக்கு கடுமையான வறட்சி நிலவிய போதும் சரி, அவை அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட விலைவாசி உயராமல் இன்றைக்கு சரியான நிர்வாக திறமையின் காரணமாக விலைவாசி உயராமல் பார்த்துக்கிட்டோம். பொது விநியோக திட்டம் இன்னும் இந்தியாவிலேயே சிறப்பாக நடைபெறுகின்ற மாநிலம் தமிழ்நாடு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அதே போல் மருத்துவத்துறையிலையும் பல்வேறு சாதனைகள் நாம் படைத்து வருகின்றோம். இன்றைக்கு நான் அண்மையிலே இந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னையில் நடைபெற்ற கூட்டத்தில் கூட நான் பேசினேன். இரண்டு கையும் இல்லாத திண்டுக்கல்ல ஒருவருக்கு இறந்தவர் உடலிலிருந்து அந்த இரண்டு கையும் எடுத்து ஸ்டான்லி மருத்துவமனையில் இருக்கின்ற நம்ம மருத்துவ குழு பொருத்தி சாதனை படைத்திருக்கிறது. இந்தியாவில் அரசு பொது மருத்துவமனையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மூலமாக இப்படிப்பட்ட ஒரு அறுவை சிகிச்சை செய்த வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றை நம்முடைய மருத்துவர்கள் படைத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு அந்த இரண்டு கையும் பொருத்தப்பட்டவர் என்னிடத்தில் வைத்து கை கொடுத்து அவர் செல்போனில் பேசினார். ரெண்டு கையும் இல்லாத ஒருவர் எல்லா ஊடகத்திலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு மருத்துவத்துறையில் மிகப்பெரிய சாதனையை நாம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம்.
அது மட்டும் இல்லாமல் காப்பீட்டு திட்டம் இரண்டு லட்ச ரூபா இருந்தது. தனியார் மருத்துவமனையில் போய் நீங்கள் சிகிச்சை பெறக்கூடிய அந்த கட்டணத்தினுடைய விகிதம் ரெண்டு லட்ச ரூபா இருந்தது. இன்றைக்கு அது அஞ்சு லட்ச ரூபாயை நாங்கள் உயர்த்திருக்கிறோம். அந்த காப்பீட்டு தொகை ஒருவர் தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற்றால் அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் நேரத்தில் சுட்டிக்காட்டி, இந்த அரசு உங்களுடைய அரசு, இது அம்மாவுடைய அரசு. இன்றைக்கு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இந்த நிகழ்ச்சியிலே நான் பெயர் சொல்லுகின்ற பொழுது மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எம் எஸ் எம் ஆனந்தன் அவர்கள் பெயரை விட்டுவிட்டேன். அவரை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அவருக்கும் நேரத்திலே நன்றி தெரிவித்து, அதே போல் முன்னாள் சட்டப்பேரவைகள் மரியாதைக்கு அண்ணன் பழனிசாமி அவர்கள், துரைமுருகன், நடராஜன் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் இருக்கின்றவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.